திட உரம் ஒன்று தயாரிக்கலாம்னு சொல்லிட்டு இது மாவுங்க, இது சத்து மாவு, இதுக்குள்ளேயே வெல்லம் இருக்குதுங்க. அதுக்கப்புறம் தோட்டத்து மண், சாணி ஒரு பக்கெட்டுங்க. அதுக்கப்புறம் மாட்டோட கோமியம், அதாவது மாட்டோட யூரின். ஃபஸ்ட்டு கோமியத்தையும் சாணியும் நல்லா கரைச்சிக்கலாங்க. அதுக்கப்புறம் ஏதோ ஒரு தானியத்தோட மாவு சேர்த்தணும். அதுக்கப்புறம் வெல்லம் சேர்த்தணும். நம்மக்கிட்ட பார்த்தீங்கன்னா நம்ம உபயோகப்படுத்தாமல் ஒரு சத்து மாவு இருந்தது. அதில் ஒரு அஞ்சாறு வகையான தானியம், பருப்பு எல்லாமே கலந்துருக்கு. ஸோ அது நான் ரொம்பவே நல்லதுன்னு அதையும் சேர்த்தியாச்சு. தோட்டத்து மண்ணையும் சேர்த்து நல்லா கலக்கி இப்படி ஒரு நைட்டு வச்சிங்கன்னா நல்லா புளிச்சு மேலே வந்துடும். அடுத்த நாள் கொழிஞ்சி இலை கொஞ்சம் கட் பண்ணி வச்சுருந்தேன், அதையும் போட்டு நல்லா கலக்கிட்டேனுங்க. அந்த வீடியோஸ் எல்லாம் கொஞ்சம் மிஸ் ஆயிடுச்சு. இது வெயில் அதிகமாக இருக்கிற டைமில் பண்ணி வச்சிங்கன்னா ரொம்ப ஈஸியாகவும் இருக்கும், நல்லாவும் இருக்கும். நல்லா காஞ்சதுக்கப்புறம் காற்று புகாத பக்கெட்டில் போட்டு மூடி வச்சுக்கிட்டு வேணுங்கிறப்போ தண்ணியில் ஊற வச்சு டைலூட் பண்ணி செடிகளுக்கு கொடுக்கலாம்.